அந்த குற்றச்சாட்டுல அவங்க அடுத்தது அவங்க சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த டிஃபெண்டர் அப்படிங்கிற ஒரு வெஹிக்கிள் வந்து நாங்க வரதட்சணையா கேட்டோம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பேசி முடிச்சது வந்து 24 கடைசியில, கல்யாணம் நடந்தது 25 பிப்ரவரியில. நான் ஏப்ரல் மாசம் 9ஆம் தேதியே என்னோட அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை பே பண்ணி அந்த டிஃபெண்டரை புக் பண்ணேன். அவங்களுக்கு அந்த விவரமே தெரியாது. காரணம் என்னன்னா, எந்த வண்டி வேணாலும் காசை கொண்டு போய் கொடுத்துட்டு உடனடியா எடுத்துட்டு வரலாம். ஆனா டிஃபெண்டரை அப்படி வாங்க முடியாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க லண்டன்ல தயாராகி வரக்கூடிய ஒரு வண்டி. அது 1.25 வருஷம் வரைக்கும் ஆகும். நம்ம புக் பண்ண நாள்ல இருந்து 1.25 வருஷம் ஆகும். அதை நான் வந்து நான் அந்த புக் பண்ணியிருக்கேன். நான் புக் பண்ணதனுடைய டீட்டெயில் மெயில் எல்லாமே நான் வந்து உங்க பத்திரிகையாளர்களுக்காக கொடுத்துருக்கிறேன். ரெண்டாவது, இந்த குற்றச்சாட்டு இவங்க சொல்லக்கூடிய காலத்துல என்னுடைய மனைவி வந்து இங்கேயே இல்லை, அவ சிங்கப்பூர்ல இருக்கிறா. அதுக்கான டிக்கெட்டையும் நான் கொடுத்துட்றேன். அந்த பொண்ணு சண்டை போட்டுட்டு இங்கிருந்து கிளம்பி போறப்ப என்னுடைய மனைவி இங்க கோயம்புத்தூர்லயே இல்லை, இந்த வீட்லயே இல்லை. அடுத்து அந்த ஒரு காலகட்டத்தில் என்னுடைய ஐ சர்ஜரி ஆகி நான் ரெஸ்ட் எடுத்தது அல்லது அந்த சர்ஜரிக்காக நான் கன்சல்டிங் போயிட்டு வந்தது திருநெல்வேலி அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் தான் நான் என்னுடைய ஐ சர்ஜரி நடந்தது. அதனால அங்கிருந்து தான் நான் கன்சல்டிங் எல்லாம் நான் போயிட்டு வந்தேன். ஸோ இதை எல்லாமே மறைக்கிறதுக்காகவும் இந்த பொண்ணுனுடைய தவறை மறைக்கிறதுக்காகவும், ரெண்டாவது அந்த அம்மாவுக்கு வந்து சில மனநோய் இருக்குது. காரணம் என்னன்னா, அவங்களே அந்த பேட்டியில அவங்க வந்து சொல்றாங்க, என்னுடைய பிரச்சனையாகி நான் போறேன், டாக்டர் வந்து எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த கடன் தொல்லைகள் அதிகமானதுனாலதான் அவங்களுக்கு அந்த மன உளைச்சலே அவ்வளவு தூரத்துக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்காகத்தான் அவங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணாங்க. என்ன காரணம், என்ன டிஸ்சார்ஜ் சம்மரி, நீங்க எல்லாருமே காவேரி ஹாஸ்பிட்டல் வண்ணாரப்பேட்டை அங்க போய் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15ஆம் தேதி 16ஆம் தேதி அவங்க அட்மிட் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். டிஸ்சார்ஜ் சம்மரி நீங்க பாத்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக என்ன விஷயத்துக்காக அவங்க அட்மிட் ஆனாங்க, டிஸ்சார்ஜ் ஆனாங்கிறத நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். அதுவும் அந்த மனநோய் அதிகமாகி ரொம்ப வயலண்டா வீட்டுல நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 4 நாளைக்கு முன்னாடி யாரையோ தூத்துக்குடியில தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறவங்களை கூட்டிட்டு வந்து ஒரு கேரளால இருந்து பூசாரிகள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு ஹோமம் நடந்ததாகவும் அவங்க சொன்னாங்க. இதையும் நீங்க இது நடந்ததா இல்லையா அப்படிங்கறத வெரிஃபை பண்ணிக்கங்க. நான் அந்த தமிழ் செல்விங்கிறவங்க வந்து நம்பர் வேணாலும் கொடுக்குறேன். ஏன்னா இந்த பிரச்சனை ஆகிறப்போ வந்து நீங்க என்ன அறிவுரை சொல்றதுக்காக அந்த தமிழ் செல்விங்கிறவங்க நேற்று காத்தால கூப்பிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு, நான் வந்து அங்க ரிப்போர்ட்டர்ஸை கூப்பிட்டு மிரட்டினேன், நான் எந்த பிரச்சனை வேணா அதெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லை. நான் கோவையில சமுதாயத்துல பல பொதுநல தொண்டு அமைப்புகள்லையும் சரி, ஆன்மீக அமைப்புகள்லையும் சரி, நானே தனியாக ட்ரஸ்ட் வச்சிருக்கிறேன். மத்திய அரசினுடைய இளைஞர் மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் ஹெட் குவார்ட்டர்ஸே நான் நம்மளுடைய இடத்துல தான் அது நடந்துட்டு இருக்குது. நான் வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு 7 கோயில் கட்டியிருக்கிறேன். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வடவள்ளியில ஒரு கோயில் நான் கட்டி நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி பின்புலத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். ஆனா இந்த கடன் பிரச்சனையிலையும் மன உளைச்சலையும் ஒரு மன நோய்க்கு ஆளாகப்பட்டவங்க ஒருத்தங்க இன்னைக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாம, எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லாம தன்னுடைய மகளுடைய தவறு கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஆவணப்பூர்வமானது. நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்கும் நான் டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்கிறேன். அந்த பொண்ணு பேசினா பிடிச்சாங்கிறதுக்கான விஷயங்களும், ஏன்னா இவனுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்டேயோ சரி கூப்பிட்டு தவறான முறையில சொல்றது, என்னையும் என்னோட மனைவியும் மரியாதை இல்லாம பேசுறது, இதெல்லாம் ஒரு லிமிட்டுக்கு மீறி போறப்போ அதை ரெக்கார்ட் பண்ண சொல்லி ரெக்கார்ட் பண்ணியே வச்சிருக்கிறேன். அது கேமரால வேண்டாம், நான் தனியா வந்து போட்டு காட்டுறேன். தேவை ஏற்பட்டால் அந்த ஃபைல்ஸையும் நான் வந்து அனுப்பிச்சு வைக்கிறேன். இதெல்லாம் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு உடனே தான் வந்து நான் கூப்பிட்டு மிரட்டுறேன், நான் பண்றேன் அப்படிங்கிறது. நான் அனுப்பிச்ச மெசேஜ் உங்க கொடுக்குறேன், அது இருக்குது. குழந்தைகளுடைய நன்மைக்காக நாம் சமாதானமா போகணும், சுமூகமா இந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும், என்னை நம்பு, என்னை கூப்பிட்டு பேசு அப்படிங்கிறத தான் நான் வந்து மெசேஜா அனுப்பிச்சேன். அதையும் நான் காட்டுறேன். ஆனா அதை அவங்க டெலீட் பண்ணிட்டு நான் டெலீட் பண்ணிட்டேங்கிறது பிரஸ் மீட்ல சொல்றாங்க. நான் டெலீட் பண்ணாதது என் கையில இருக்கு, அதையும் நான் காட்டுறேன். ஸோ இந்த பிரச்சனையில வந்து அவங்களுடைய குட்டு தவறு வெளிப்பட்டுருச்சு, அவங்க செஞ்ச அந்த ஃபோர்ஜரியும் வெளிப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இன்னைக்கு இந்த பிரஸ் பீப்புளை கூப்பிட்டு அவங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து எந்த விதமான ஒரு முகாந்திரமோ அல்லது எந்த விதமான ஒரு ஆதாரமோ இல்லாத குற்றச்சாட்டுகள். என்னுடைய நிலை என்ன, என்னுடைய வீடு என்ன, எனக்கு இருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள் என்ன, எல்லாமே நீங்க நேரடியா நீங்க பாத்துக்கலாம். நான் எந்த இடத்துலயும் போய் காசு வாங்குற நிலைமையில நான் இல்லை. 4 தலைமுறையா நாங்க இந்த சொத்துக்களை பராமரிச்சுட்டு வரோம். நான் இன்கம் டாக்ஸ்ல டிக்ளேர் பண்ணி நான் வச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன தேடி எந்த ஒரு கடன்காரனும் அவங்களுக்கு வந்த மாதிரி வந்தது கிடையாது. எந்த டியூ கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வண்டியை நான் வித்தது கிடையாது. நான் என்கிட்ட இருக்கிற ஒரு பைக்கு, என்னோட பைக்கோடைய விலைக்கு ஒரு வருஷம் இருட்டுக்கடை அல்வா சம்பாதிச்சாதான் நான் வாங்கி வச்சிருக்கிற பைக்கை வாங்க முடியும். என்கிட்ட ஹார்லி டேவிட்சன் பைக் நான் ஐடியில டிக்ளேர் பண்ணி நான் வாங்கியிருக்கிறேன். அந்த அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு நிலையில தான் நான் இருக்கிறேன். ஆனா அந்த டியூ கட்ட முடியாம வண்டி விற்கக்கூடிய நிலையில இருக்கிறவங்க என்னை பார்த்து கடனை கேட்டேன், பிடிச்சேன், நான் வரதட்சணை கேட்டேன், 1.5 கோடி கேட்டேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து முழுமையான பொய். இத அந்த இந்தியன் பேங்க்ல இன்னைக்கும் நீங்க போய் வெரிஃபை பண்ணலாம். அவங்களுக்கு இப்போ நாம பேசிட்டு இருக்கிற நேரத்துல 5 கோடி ரூபாய் கடன் இருக்குது. இதை யாரும் மறக்க முடியாது. இன்னைக்கும் ஜிஎஸ்டி ஆபீஸ்ல ஃபோர்ஜரி பண்ண டாக்குமெண்ட் அங்க இருக்குது. அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக எதிர்த்தரப்பு வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அது நான் தூண்டுறணுங்கிற மாதிரி சந்தேகம் இருந்து அவங்க இதெல்லாம் பண்றாங்களாங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்குது.
அதனால இது நான் சொல்றது அத்தனை விஷயங்களும் உண்மை. வேற எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கேளுங்க, அதுக்காக நான் பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.